தீபம் ஏற்றிய முன்னோடி. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பரபரப்பாக இருந்த மதராசில், இன்று சென்னை என்று அழைக்கப்படுகிற நகரத்தில், ஒரு மனிதர் அறிவியல் மற்றும் நம்பிக்கையின் ஒளியால் இந்தியாவை மாற்ற வந்தார். அவர்தான் மிஷனரி ஜான் ஆண்டர்சன். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஸ்காட்லாந்தில் இருந்து இந்தியா வந்த அவர் சிறப்பான கல்வியை வழங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் செயல்பட்டார். ஆனால் அவர் கொண்டு வந்த கல்வி முறைகள் தனித்துவமானவைகள். அவர் வெறும் மத போதனை மட்டும் இல்லை, அறிவியல், இலக்கியம் மற்றும் தத்துவத்தையும் சேர்த்தார். இந்தியர்களுக்கு மேலை நாட்டு கல்வி ஏன் என்று சிலர் கேள்வி எழுப்பினர். ஆனால் ஆண்டர்சன் விடாமுயற்சியுடன் செயல்பட்டார். மதராசின் ஜார்ஜ் டவுனில் ஒரு சிறிய பள்ளியை தொடங்கினார். அந்த பள்ளியில் கற்பதற்கு உயர்ந்த குடும்பத்தவர்களும் ஏழைகளும் இந்துக்களும் கிறிஸ்தவர்கள் என அனைவரும் வந்தனர். அவருடைய கல்வி நிலையம் மதராசு கிறிஸ்தவ கல்லூரியாக வளர்ந்தது, மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ். அது வெறும் கல்வி கூடம் அல்ல, ஒரு புரட்சியாக மாறியது. இன்று எம்சிசி இந்தியாவின் மிகச்சிறந்த கல்லூரிகளில் ஒன்றாக விளங்குகிறது. எண்ணற்ற தலைவர்களை உருவாக்கியுள்ளது. ஆண்டர்சன் அதிக காலம் உயிருடன் இல்லை, ஆனால் அவர் உருவாக்கிய ஒளி என்றும் அணையாது. அவர் ஏற்றிய தீபம் இன்றும் பிரகாசிக்கிறது.